நானும் ஒரு ஏழை மாணவனாக அரசு பள்ளியில் படித்து விஞ்ஞானியாக மாறியவன். அதற்கு ஒரே காரணம் அறிவியல் சார்ந்து எனக்கு இருந்த கேள்வியும் நான் படித்த கல்வியும் தான். இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை சுமார் 15,000 பள்ளி மாணவ மாணவர்களிடையே செயற்கை நுண்ணறிவு புத்தாக்கம் குறித்து கலந்துரையாடியதை தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேச்சு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வாணியம்பாடி ரோடு அருகே அமைந்துள்ள தூய நெஞ்ச கல்லூரியின் 75வது பவழ விழாவை முன்னிட்டு அண்ணாமலை அறக்கட்டளையும் தூய நெஞ்ச கல்லூரியும் இணைந்து நடத்திய செயற்கை நுண்ணறிவு குறித்த புத்தாக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் இருந்து அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவர்கள், தனியார் பள்ளி மாணவ மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என சுமார் 15,000 மாணவ மாணவிகளுக்கு சுமார் 30க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு ரோபோட்டிக் கண்காட்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் கலை அரங்கத்தில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு குறித்த புத்தாக்க நிகழ்ச்சியில் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு குறித்த பயன்பாடு அதிகரிப்பது குறித்தும் அதன் தேவை குறித்தும் மாணவ மாணவிகளிடையே கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை, நானும் ஒரு ஏழை மாணவன் தான். அரசு பள்ளியில் படித்தாலும் அறிவியல் சார்ந்த துறை வேண்டுமா, ஆராய்ச்சி வேண்டுமா என்கிற கேள்வியும் நான் பற்றி கொண்ட கல்வியையும் தான் என்னை விஞ்ஞானியாக மாற்றியுள்ளது. எனவே கல்வி நிறுவனங்கள் சிறப்பாக செயல்படுகிறது. மாணவர்கள் தங்களை இணைத்து கொண்டால் அது அறிவியல் என்கிற கடலில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்றும் என்னை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு செயல்பட மாணவர்களிடையே அறிவுரைத்து இருக்கிறேன். அது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ரத்தமும் சதையுமாக இருக்கின்ற ஊடகமும் இதை கொண்டு போய் மாணவர்களிடையே சேர்க்க வேண்டும். என்னையும் ஊடகங்கள் தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. எனவே அது சரியாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதேபோல் குலசேகரப்பட்டினத்தில் ஒரு மாற்று ஏவுதளம் இந்தியாவுக்கு வரப்போகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவை விட மிக சிறப்பான ஒரு ஏவுதளமாக இது அமைய இருக்கிறது. சிறிய ரக ஏவுகணையில் பெரிய செயற்கைக்கோளை வைத்து அனுப்ப முடியும். அது மட்டுமல்ல, அது வாரத்திற்கு ஒன்று என்று வருடம் முழுவதும் அனுப்பக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதை ஸ்ரீஹரிகோட்டாவிலோ அல்லது மற்ற இடங்களிலோ செயல்படுத்த முடியாது. தமிழக அரசின் மூலம் சுமார் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த ஏவுதளம் அமைக்கப்படும் பொழுது விண்வெளித்துறை சார்ந்த தொழில் வாய்ப்புகள் வளர வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் ககன்யானை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது சார்ந்த நிறைய கவனம் தேவை இருக்கிறது. ஏனென்றால் மனிதனை அனுப்பி வைத்து மீண்டும் மனிதனை கொண்டு வர வேண்டும். அதேபோல் ஆளில்லாத விண்கலமும் அனுப்பப்பட்டு பரிசோதிக்கக்கூடிய நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 2-3 ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து 3 விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு அனுப்பப்பட இருக்கிறார்கள் என்று கூறிய அவர், மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் ஜவ்வாதுமலை காவலூர் பகுதியில் ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய தொலைநோக்கி குறித்த கேள்விக்கும் பரிணாம வளர்ச்சி குறித்த கேள்விக்கும் பல்வேறு கருத்துக்களை கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் VIT வேந்தர் விஸ்வநாதன், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி மற்றும் பள்ளி கல்லூரி சார்ந்த ஆசிரியர் பேராசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீரரே சுபான்யா சுக்லா இருக்காருன்னா அவரும் கூட இப்போ வந்து சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போயிட்டு வந்திருக்கார். அவரும் பரிசோதிக்கப்பட்டிருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போ அது மாதிரி கிட்டத்தட்ட எல்லா அங்கமும் தனித்தனியாக பரிசோதிக்கப்பட்டிருக்குது. இது மேலே போயிட்டு கீழே வரக்கூடிய அந்த களம் ஆள் இல்லாத களம் அதுவும் பரிசோதிக்கப்பட்டிருக்குது. இது எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு களம் திரும்ப, ஆனால் அது ஆள் இல்லாத களனாக தான் அதுவும் போயிட்டு பத்திரமாக கொண்டு வருவதற்கான பரிசோதனை நடக்க போகுது. அது முடிந்த பிறகு எல்லாம் சரியாக வரும் பட்சத்தில் என்னை பொறுத்தளவுக்கு இன்னும் 2 வருடங்களில் இந்திய மண்ணிலிருந்து 2 அல்லது 3 இந்திய வீரர்கள் போவதற்கான வாய்ப்பு.
நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து இந்த காவலூர்ல வந்து விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் அதுல வந்து அந்த காலத்துல இருந்து எப்படி இருக்கோ அதே தான் இருக்கு. எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணலை இது வரைக்கும். இது வந்து உங்களுடைய கருத்து சார்.
இல்லை, இப்போ இது என்னன்னா, இது வந்து உலகளாவில் இருக்கக்கூடிய மற்ற இதை வந்து இணைச்சு செய்யக்கூடிய வாய்ப்பு உருவாகிருக்கு. இங்கே மட்டும் செய்யறதும் இல்லை, உலகளாவில் இருக்கக்கூடிய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருந்துளை அப்படின்னு இருக்குது அப்படின்னா அதை வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பூமியினுடைய விட்டத்துக்கு ஒரு டெலஸ்கோப் செய்யணும். அப்போ தான் அறிவியல் ரீதியாக பார்க்க முடியும். ஆனால் பூமியினுடைய விட்டத்துக்கு ஒரு செயற்கைக்கோள் பண்ணால் மனுஷனாக இருக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லா செயற்கைக்கோளும் எப்படி தனித்தனி கேமரா வச்சு நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் அதை இணைக்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அங்கங்கே அங்கங்கே இருக்கக்கூடிய வச்சுக்கிட்டு அதனுடைய சுற்றுவட்ட பாதையில் அது சுற்றி வர்றதை சரியாக வச்சுட்டு சரியாக இணைச்சு டிஜிட்டல் முறையில் பண்ண முடியும் அப்படிங்கிற முன்னெடுப்பு நடந்திருக்கிறதுனால இப்போ அங்கங்கே சிறு சிறிதாக இருந்தாலும் கூட எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிதாக பார்ப்பதற்கான வாய்ப்பு இன்றைய காலகட்டத்தில் உருவாகிருக்கு. அதனால டிஜிட்டல் இணைப்பு அப்படிங்கிறது முக்கியம், பெருசாக செய்யறதை விட முக்கியம். அதை நோக்கி நம்ம பயணிச்சோம்.
சார், இப்போ கடலுக்கு அடியில் ஒரு ஆராய்ச்சி, இப்போ மேலே விண்வெளியில் பண்ணுற மாதிரி கடலுக்கு அடியிலையும் ஒரு திட்டம் இருக்கு சார் நமக்கு.
ஆமாம், அது இருக்கு. இப்போ நம்ம வந்து அதுதான் நம்ம பூமியையே நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் நிறைய இருக்கு. இப்போ நம்ம சமீபத்தில் அனுப்பிய நிசார் அப்படிங்கிற செயற்கைக்கோள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம விண்வெளியில் போய் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் எப்படி பல மில்லியன் பில்லியன் டாலர் கால் கணக்கில் அவங்க செலவு செஞ்சாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி 12,000 கோடி ரூபாயில் 1500 மில்லியன் கோடி டாலர் வரும், 12,000 கோடி வரும். 12,000 கோடி ரூபாயில் செஞ்சப்பட்ட அந்த செயற்கைக்கோள் வந்து பூமியை பற்றிய துல்லியமாக அறிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் கூட அதை விட சிறப்பாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி பூமிக்கு அடியிலும் கடலுக்கு அடியிலும் நிறைய பார்க்க இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சில உயிரினங்கள் மிக அதிகமான வெப்பநிலையிலும் கூட இருக்குது உயிர் வாழ்ந்து அப்படிங்கிறது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா எல்லாம் வந்து அதிக வெப்பநிலையில் இருக்காது அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அதிக வெப்பநிலையிலும் கூட இருக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதற்கான ஆராய்ச்சிகள்.
ஏஐ ஃபீச்சரை பற்றி.
செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது இப்போ ஒரு புதிய பரிணாமத்தை இப்போ அடைஞ்சிருக்குது. இப்போ பல காலமாக இருந்தது தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் பல முயற்சி பண்ணாங்க. இப்போ வந்து புதிய பரிணாமத்தை அது அடைஞ்சிருக்கு. அதனால நம்ம வந்து இதுவரைக்கும் நம்மளாக செஞ்சிருந்த பல பல வேலைகளை அது செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகிருக்குது. புதிதாக இப்போ கணினிக்கான ப்ரோக்ராம் எழுதுறாங்கன்னா அதுவும் கூட அதை எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஒரு மியூசிக் இப்போ பண்ண முடியும் அப்படின்னு இருக்குது, புதுசாக ஒரு டிராயிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அது இதெல்லாம் வந்திருக்கு. இப்போ இது எல்லாம் வந்து ஒரு காலத்தில் எப்படி நம்ம மனிதனுடைய உடல் உழைப்பை தாண்டி இயந்திரங்கள் வந்து உடல் உழைப்பு இல்லாமல் நடக்க வேண்டியதில்லை, நீ பறக்கிறதுக்கெல்லாம் முடியும், செய்ய முடியாதுன்னு கூட செய்யாத மாதிரி இந்த தொழில்கள் வந்து இதுவரைக்கும் செய்யக்கூடிய தொழில்கள் இன்னும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்குது. அதனால மனிதன் வந்து அடுத்த கட்டம் நோக்கி போவதற்கான வாய்ப்பு. இப்போ தொழில் புரட்சிக்கு முன்ன ஏர் உழுதுதான் நிலம் இது பண்ணாங்க, தண்ணீரில் தான் கையில் தான் தண்ணி இறைச்சாங்க. இப்போ அதெல்லாம் மாறி மோட்டார் வந்துருச்சு, நம்ம நடந்து எங்கேயும் போகிறது இல்லை, அது மாதிரியான வந்துருக்கு. அந்த மாதிரி இப்போ வேயக்கூடிய பல தொழில்களை வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதனால வந்து மனிதன் அடுத்த கட்டம் நோக்கி போவதற்கான அது இதில் உருவாக்கணும்.
சார்
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சி அடைய அடைய மனிதனுக்கு நிறைய நோய்கள் வரப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து? நிறைய ஆராய்ச்சிகள் கண்டுபிடிக்கப்பட்டு போனாலும் அதுக்கேற்ற அளவுக்கு நோய்களும் உற்பத்தி ஆயிட்டு அதுக்கான மெடிசன் கூட அவங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அது சரியான ஒரு அணுகுமுறை எனக்கு தெரியல. ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக சராசரி மனிதனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு அப்படின்னு அதை பார்த்துட்டும், சுதந்திரத்துக்கு முன்னால் எவ்வளோ ஆயுள் காலம் இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அதிகமாக தான் போயிருக்குது. 30-40 வருஷம் தான் ஆயுள் காலமே இருந்துச்சு. அதே மாதிரி பிறந்த குழந்தைகள் மிக அதிகமாக பிறக்கிற போதே இறந்த குழந்தைகள் நிறைய இருக்குது. அம்மை, பிளேக்கு, காலரா அதில் இறந்த குழந்தைகள் நிறைய இருக்குது. இப்போ அது இல்லாமல் அதை விட கொடிய நோய்கள் பார்க்கப்படக்கூடிய கோவிட் வந்தபோதும் கூட அதற்கான மருத்துவம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது வந்திருக்கு. அதனால வந்து அது இல்லாமல் முதல்ல வந்து மிக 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 சுலபமாக தனி மனித சுகாதாரம் அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய கவனம் இல்லாத காரணத்தினால அதனாலேயே மனிதன் இறந்தவன் இருக்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? அதாவது மருத்துவர்களே வந்து அவர்களுடைய கைகளை கழுவணும், சுத்தமாக வச்சுக்கணும் தெரியாதனால காலையில் இப்போ என்னென்ன பொன் குழந்தை இதாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பல பல இறந்துகள் அது மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரி பல நடந்திருக்குது. அதை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தனி மனிதனுடைய ஆயுள் காலம் கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. பல பல நோய்களிலிருந்து மனிதன் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உருவாகிருக்குது. ஆனால் அதை தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது சில இடங்களில் குறைந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்றது இல்லை.
சார் இப்போ விண்வெளி 52 வாரத்துக்கு 52 ராக்கெட் விடணும்னு சொல்லி பிரதமர் பிடிச்சிருக்காரு. அதுக்கான நம்மளுக்கு சாத்தியம் இருக்கா சார்? நம்ம வாரம் ஒரு சேட்டலைட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக குலசேகரப்பட்டினத்திலிருந்து செய்ய முடியும்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அடுத்த கேள்வி வந்து சார், இப்போ நம்ம விண்வெளி ஆராய்ச்சி மையம் மேலே இப்போ ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் சீனா மட்டும் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளும் அதை உருவாக்குறதுக்கான முயற்சி நடந்திருக்கு. அதுக்கான சாத்தியங்கள் உருவாக்கப்படுவது சார்?
அது படிப்படியாக நடக்குங்க. நம்ம முதல்ல வந்து ககன்யான் போகணும், அதில் வந்து நம்ம வந்து விண்வெளிக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னு காமிக்கணும். அதுக்கு அடுத்து இந்த இந்த பணி நடக்கும். இன்னும் பெரிய ராக்கெட்டை செய்ய வேண்டியிருக்கும். அதை தாண்டி நிலவில் அது வந்து இது வந்து எல்லா சர்வதேச நாடுகளினுடைய ஒத்துழைப்புடன் இது எப்படி சர்வதேச விண்வெளி மையம் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு மட்டும் பொது இல்லை, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், கனடா போன ஈவன் ரஷ்யா கூட அதில் இருக்குது. இதில் இப்போ இந்தியாவும் கூட அதில் போயிருக்கு, தனியார் நிறுவனங்கள் சேர்ந்துருக்குது. இப்போ அது மாதிரி சர்வதேச விண்வெளி மையமாக இருந்தாலும் சரி, நிலவில் இருக்கும் மையங்களும் பலரும் சேர்ந்து தனியார் அரசு பல அரசுகள் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கிறேன்.
இப்போ அமெரிக்காவில் இப்போ தனியாருடைய நிறுவனம் தான் நிறைய ராக்கெட் எல்லாம் விட்டுட்டாங்க. நம்ம இந்தியாவில் அதுக்கான முயற்சிகள் எடுக்கப்படுமா? தனியாருக்கு ஊக்குவிச்சு இந்த மாதிரி ராக்கெட்டை ஏவுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்?
அதில் ஆரம்ப கட்டங்கள் வந்துருச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் என்னை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட அதிகமாக தனியார் துறையிலிருந்து தான் பண்ண போகிறாங்க. சமீபத்திலும் கூட இஸ்ரோவினுடைய சிறு வகையான ராக்கெட், அந்த ராக்கெட் பெருசாக இருந்தாலும் கூட குலசேகரப்பட்டினத்திலிருந்து பெரிய செயற்கைக்கோள் அனுப்புவதற்கான வாய்ப்பை இது உருவாக்கும். அதை வந்து முதல் கட்டமாக அவர்கள் வந்து தனியார் துறையில தான் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி தனியார் துறையிலிருந்து கூட கடந்த கால மாணவர்கள் பயிற்சி இருக்கிற போகிறவங்களாம் வந்து அவர்களே ராக்கெட் செய்கிறாங்க. அதுவும் வந்து அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அந்த வகையில் குலசேகரப்பட்டினம் மிக அதிகமாக தனியார் துறை சார்ந்த ஏவுகள்கள் அனுப்புவதற்கான வாய்ப்பு உருவாகும்.
ஏன்னா அமெரிக்காவில் நாசா அவங்களுடைய நாசாவோட இப்போ தனியாருடைய அவருடைய செயற்கைக்கோள் தான் போய் அவங்கள தான் எடுத்து ராக்கெட்டை கூட்டிட்டு இருக்காங்க. அங்கேருந்து நம்ம சிந்தா வில்லியம்ஸ்லேருந்து
ஆமாம், கிட்டத்தட்ட அதே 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 வகையில் தான் இப்போ அதே வகையில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஈவன் சுபான் சுக்லா போனது கூட கிட்டத்தட்ட தனியார் துறையில் போன மாதிரி தான் போனாங்க.
சும்மா தனியார் துறையில் போய்
கிட்டத்தட்ட அதே மாதிரி இதில் தான் நமக்கு இப்போ இங்கே வந்துகிட்டு இருக்கு இப்போ. ஆனால் இஸ்ரோ வந்து இஸ்ரோவினுடைய கண்காணிப்பில் இதெல்லாம் நடக்கும்.
தனியார் துறை ஊக்குவிக்கிறது.
தனியார் துறைக்கு அப்படியே விட்டுறதில்ல, இஸ்ரோவினுடைய கண்காணிப்பில் இதெல்லாம் நடக்கும்.
இப்போ பல்வேறு தகவல் வந்து இப்போ நம்ம இன்ஸ்டா சேட்டலைட்டு விடும்போது மாணவர்களுடைய சேட்டலைட்டு அது மாதிரி விடுறாங்க. அது மாதிரி ஊக்குவிக்கிறதுக்காக ஏதாவது முயற்சி இஸ்ரோவுக்கு செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் நடந்துட்டோம்.
அது அது எப்பவும் நடந்துகிட்டே தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட 15-20 வருஷம் அது நடந்துகிட்டே இருக்குது. பல வகையில் நடக்குது. அதில் ஒன்று முக்கியமாக இப்போ நாம் இப்போ PSLV அனுப்பணும்னா அது 4வது ஸ்டேஜ் அப்படிங்கிறது அது கிட்டத்தட்ட அது அனுப்புனா போல பயனில்லாமல் போகுது. அதில் வச்சு அதுவும் ஒரு வாரம் 2 வாரம் அது உதவும். அதில் மாணவர்கள் நிறைய செய்யலாம் அப்படிங்கிறது இருக்குது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், சில தாவரங்களும் வளர்க்க முடியுமா அப்படிங்கிற வகையில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மாணவர்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுக்கப்படும்.